இந்த ஐயப்ப விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் பிரம்மச்சாரிகள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இப்பொழுது எல்லோருமே அதை அனுஷ்டிக்கின்றார்கள். ஆனால் அந்த விரதம் பிரம்மச்சாரிகளுக்கு மட்டும் உரிய விரதம் ஐயப்ப விரதம். மாலை அணிந்து அங்கே சென்று வரக்கூடிய சபரிமலைக்கு சென்று வருகின்ற பொழுது இங்கே வியாபார பொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்து இப்படியாக அதை ஒரு வியாபாரமாக நடத்தி வருகின்றார்கள். சரியான முறையிலே இந்த ஐயப்ப விரதத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக எங்களுக்கு எதிர்காலத்திலே நல்ல பலாபலன்கள் ஏற்படும். இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. சபரிமலை என்ற பெயர் ஏற்பட்டது என்றால் அந்த சபரி என்கின்ற மூதாட்டி அந்த இடத்திலே இருந்து அவரை அங்கே அந்த இடத்திலே இருக்கும்படி கேட்டுக்கொண்டதினாலே சபரி என்கின்ற அந்த மூதாட்டியினுடைய பெயரினாலே அந்த மலை என்றும் அழைக்கப்படுகின்றது. கருப்பு ஆடை என்பது மனதிலே ஒரு விதமான வெறுப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியதாக அமையும். காவியுடை என்பது எல்லாத்தையும் துறந்த நிலை. தங்களால் போகக்கூடிய ஐயப்ப ஆலயங்களுக்கு 45 நாளும் ஒவ்வொரு ஆலயங்களுக்கு சென்று ஐயப்பனுடைய ஆலயத்தை சென்று அங்கே பஜனை படித்து ஐயப்பனுடைய பாடல்களை பாடி பூஜைகளை தரிசித்து வணங்க வேண்டும். முற்பிறப்பிலே நாங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியம் தான் எங்களுக்கு அந்த மகரஜோதி தரிசனத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எனது வித்யா குரு தீக்ஷா குரு ஆகியோரின் பாதார விந்தங்களை மானசீகமாக பிரார்த்தித்து எனது குலதெய்வம் இஷ்ட தெய்வமாகிய நல்லைக்குமரனின் பாதார விந்தங்களை பணிந்து இன்றைய தினம் கார்த்திகை மாதத்திலே வரப்போகின்ற ஐயப்ப சுவாமியினுடைய விரத முறையை பற்றி அடியேன் உங்களுக்கு கூறலாம் என்று இருக்கின்றேன். எதிர்வரும் 16/11/2024 தமிழுக்கு கார்த்திகை மாசப்பிறப்பு. அன்றைய தினம் இந்த ஐயப்ப சுவாமி விரதத்தை அன்றைய தினம் ஆரம்பித்து தொடர்ந்து ஒரு மண்டலம் 45 நாட்கள் அந்த விரதத்தை அனுஷ்டித்து மாலை போட்டு பின்பு மலைக்கு செல்வார்கள். அங்கே சபரிமலைக்கு சென்று தைப்பொங்கல் அன்று மகரஜோதி தரிசனத்தை தரிசித்து பின்பு மறுநாள் கீழே இறங்கி தங்கள் தங்கள் ஊருக்கு வருவார்கள். இந்த ஐயப்ப விரதம் என்பது மிகவும் வலிமையுடையதும் மகிமை வாய்ந்த விரதமாகும். இது முக்கியமாக இந்த ஐயப்ப விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் பிரம்மச்சாரிகள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இப்பொழுது எல்லோருமே அதை அனுஷ்டிக்கின்றார்கள். ஆனால் அந்த விரதம் பிரம்மச்சாரிகளுக்கு மட்டும் உரிய விரதம் ஐயப்ப விரதம். அந்த விரதத்தை நல்ல முறையிலே அனுஷ்டித்தால் இளம் வயதிலே எந்த விதமான தவறும் செய்யாமல் நல்ல விதமாக எங்களுடைய வாழ்க்கை அமையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பிரம்மச்சரியம் என்பது இளம் வயதிலே தங்களுடைய மனதிலே தேவையற்ற சிந்தனைகள் எண்ணங்களை எல்லாம் தவிர்த்து தங்களை நல்ல விதமாக வளர்த்து தங்கள் மனதை கட்டுப்படுத்தி வாழக்கூடிய தன்மையை அந்த பிரம்மச்சரியம் என்று சொல்கின்ற ஐயப்ப விரதம் எல்லோருக்கும் கொடுக்கக்கூடியது. இது இளமையிலே அந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்கின்ற பொழுது எங்களிடம் இளம் வயதிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, முக்கியமாக ஆண்களுக்கு, பெண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடாது. ஆண்களுக்கு இளம் வயதிலே உள்ள பருவ வயதிலே உள்ள ஆண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். திருமணமாகாத ஆண்கள் அவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதனாலே அவருடைய மனம் தெளிவடைந்து தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து விடுபட்டு எதிர்காலத்திலே அவர்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாக அமையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சிலர் இதை புரிந்து கொள்ளாமல் பலவிதமாக இந்த விரதத்தை கண்டபடி எல்லாம் அனுசரித்து இந்த விரதத்தை விரதம் என்ற பெயரிலே தகாத முறையிலே பாவங்களை எல்லாம் செய்கின்றார்கள். இப்பொழுது அதை ஒரு வியாபாரமாகவே சிலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயப்ப விரதம் என்ற பெயரிலே மாலை அணிந்து அங்கே சென்று வரக்கூடிய சபரிமலைக்கு சென்று வருகின்ற பொழுது இங்கே வியாபார பொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்து இப்படியாக அதை ஒரு வியாபாரமாக நடத்தி வருகின்றார்கள் ஒரு சில மாலை அணிந்தவர்கள். இதெல்லாம் தவறான விஷயமாகும்.
இந்த விரதம், ஐயப்ப விரதம் மிகவும் புனிதமானது. அதை நாங்கள் புனிதமாக அந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். சரியான முறையிலே இந்த ஐயப்ப விரதத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக எங்களுக்கு எதிர்காலத்திலே நல்ல பலாபலன்கள் ஏற்படும். இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. ஏனென்றால் ஐயப்ப சுவாமி சபரிமலை தர்மசாஸ்தா என்றவருக்கு பெயர். தர்மத்தை காக்கக்கூடியவர், தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர். ஆனாலே தான் அவர் அங்கே சபரி என்கின்ற ஒரு மூதாட்டி ஒருவர் காடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஐயப்ப சுவாமி சாப்பாடு கொடுத்து அங்கே இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். அவருடைய அன்பிற்கிணங்க அந்த மலையிலே அந்த மூதாட்டியினுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு தான் இருப்பதாக வாக்களித்து அந்த சபரிமலையிலே அவர் இருந்த இடம்தான் சபரிமலை. அதனால்தான் அந்த மலைக்கு சபரிமலை என்ற பெயர் ஏற்பட்டது. ஏனென்றால் அந்த சபரி என்கின்ற மூதாட்டி அந்த இடத்திலே இருந்து அவரை அங்கே அந்த இடத்திலே இருக்கும்படி கேட்டுக்கொண்டதினாலே சபரி என்கின்ற அந்த மூதாட்டியினுடைய பெயரினாலே அந்த மலை என்றும் அழைக்கப்படுகின்றது, சபரிமலை என்று. நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தால் தெரியும், ஐயப்ப சுவாமியினுடைய அந்த உருவத்தை கவனித்து பார்த்தால் அவர் இரண்டு கால்களையும் குந்தி இருந்து ரெண்டு கால்களையும் சேர்த்து ஒரு பட்டி அணிந்திருப்பார். ரெண்டு கால்களையும் குந்தி இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு பட்டி அணிந்திருப்பார். ஏனென்றால் தர்மத்துக்கு தான் கட்டுப்படுகின்றேன் என்பதை உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவாத்மாக்களுக்கும் புரியும்படியாக, புரிய வைப்பதற்காக அணியப்பட்டதான் அந்த பட்டி. அதனாலே தான் அவருக்கு தர்மசாஸ்தா என்ற பெயர் ஏற்பட்டது. தர்மத்துக்கு தான் என்றும் கட்டுப்படுவேன் என்பதை உலகுக்கு உணர்த்தியவர் ஐயப்ப சுவாமி. இவருடைய இன்னொரு இது பிரம்மச்சரியம். அவர் பிரம்மச்சாரியாக இருந்து மேற்கொண்ட இந்த இடம்தான் சபரிமலை ஐயப்பன். இவருடைய இன்னொரு அவதாரம் பூர்ணா புஷ்கலா என்கின்ற, பூரணை என்றால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பௌர்ணமி, புஷ்கலை அமாவாசை. இந்த பூரணை புஷ்கலை என்கின்ற இரண்டு திதிகளை தன்னுடைய சக்தியாக்கி தன்னுடனே வைத்து கொண்டிருக்கின்ற கூடிய அவதாரம் ஹரிஹரபுத்திர சுவாமி என்ற பெயர் அவருக்கு. ஐயனார் என்று சொல்வார்கள், தமிழிலே ஐயனார் என்று சொல்வார்கள். சக்தியுடன் சேர்ந்த வடிவம் ஐயனார். பூர்ணா புஷ்கலா தேவி சமேத ஹரிஹரபுத்திர சுவாமி ஐயனார். இது தனியாக இருக்கக்கூடிய ஐயப்பன்.
சபரிமலை சாஸ்தா என்று சொல்வார்கள், தர்மசாஸ்தா என்று பெயர். பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கக்கூடியவர் சபரிமலை தர்மசாஸ்தா. இந்த தர்மசாஸ்தா பிரம்மச்சரியத்தை சரியான முறையிலே அனுஷ்டிப்பவர்களுக்கு அவர்கள் வேண்டியதையெல்லாம் கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்தி எதிர்காலத்திலே அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமைவதற்கு அவருடைய திருவருள் அனைத்தையும் வழங்குவார். உதாரணமாக நீங்கள் இந்த நம்பியார் வில்லன் நடிகராக நடித்திருப்பார், இந்தியாவிலே இறந்து விட்டார். அவர் முதன் முதலே சபரிமலைக்கு சென்றவர். அவர் சாதாரணமாக காவி உடை அணிந்தான் சபரிமலைக்கு செல்வார். இப்பொழுதெல்லாம் கருப்பு நிற ஆடை அணிந்து செல்கின்றார்கள். எங்கள் மனதிலே பொதுவாக இந்த கருப்பு ஆடை என்பது மனதிலே ஒரு விதமான வெறுப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியதாக அமையும். காவியுடை என்பது எல்லாத்தையும் துறந்த நிலை. இந்த சபரிமலையிலே விரதம் இருக்கக்கூடியவர்கள், ஐயப்ப விரதத்தை இருக்கக்கூடியவர்கள் காவியுடை தரித்து அந்த விரதத்தை அனுஷ்டிப்பது சிறந்தது. ஏனென்றால் காவியுடை என்பது துறவரத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த காவியுடை, பழைய காலத்திலே துறவரத்திலே இருக்கக்கூடியவர்கள் காவியுடை அணிந்தான் துறவரத்திலே இருப்பார்கள். எல்லாத்தையும் துறந்த நிலை, அதை குறிப்பது காவியுடை. அவை ஐயப்ப விரதத்தை மேற்கொள்கின்ற பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் மனதிலே இருக்கின்ற சாதாரணமான ஆசாபாசங்களை எல்லாம் அவர்கள் துறந்து ஐயப்பனுடைய சிந்தனையுடன், ஒரே நினைவுடன், ஐயப்பனுடைய ஒரே சிந்தனை, அவரை நினைத்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல், அவருடைய நினைவை தவிர்த்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடியது சபரிமலை ஐயப்பனுடைய விரதம். இது கார்த்திகை மாதத்திலே மாலை அணிந்து 45 நாட்கள் ஒரு மண்டலம் அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அது எப்படி அனுஷ்டிப்பதென்றால் வீடுகளிலே அனுஷ்டிக்க முடியாது. ஐயப்ப விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் வீடுகளிலே அந்த விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடாது. பொது இடங்கள், ஆலயங்கள், மண்டபங்கள் இப்படியான இடங்களிலே அவர்கள் தங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடையை தோய்த்து காயப்போட்டு அதை அணிய வேண்டும். மறுநாள் தோய்த்திருந்த ஆடை அணிந்து முதல் நாள் கட்டியிருக்கிற ஆடையை தோய்த்து போட வேண்டும். உறங்குகின்ற பொழுது கூட அவர்கள் பாய்தலை ஆணையெல்லாம் விரித்து சுகமான உறக்கம் மேற்கொள்ளக்கூடாது.
சாதாரணமாக நிலத்திலே ஒரு துண்டு வேட்டிக்கு மேலே கட்டக்கூடிய சால்வை துண்டை விரித்துவிட்டு அதிலே தான் படுக்க வேண்டும். எந்த விதமான உணவாக இருந்தாலும் பக்தர்கள் அடியார்களாலே வழங்கப்படக்கூடிய எந்த விதமான உணவையும் அவர்கள் ஏற்று அருந்த வேண்டும். இந்த 45 நாட்களும் ஐயப்பனுடைய பாடல்களை பாட வேண்டும். அவருடைய கதைகளை கேட்க வேண்டும். அவருடைய ஆலயங்களிலே சென்று அந்த பூஜை வழிபாடுகளிலே கலந்து கொண்டு அங்கே ஐயப்பனுடைய பாடல்களை பாடி ஒவ்வொரு நாளும் இப்படியாக ஐயப்பனை வழிபட்டு வர வேண்டும். ஐயப்பனுடைய ஆலயங்கள் இப்பொழுது பொதுவாக இந்தியாவிலும் சரி இலங்கையிலும் சரி நிறைய உருவாகி இருக்கின்றது. ஐயப்ப பக்தர்களினாலே இந்த ஆலயங்கள் நிறைய அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மாலை போடுகின்ற ஐயப்ப பக்தர்கள் தங்களுக்கு முடிந்தவரை தங்களால் போகக்கூடிய ஐயப்ப ஆலயங்களுக்கு 45 நாளும் ஒவ்வொரு ஆலயங்களுக்கு சென்று ஐயப்பனுடைய ஆலயத்தை சென்று அங்கே பஜனை படித்து ஐயப்பனுடைய பாடல்களை பாடி பூஜைகளை தரிசித்து வணங்க வேண்டும். அங்கே அங்கே கொடுக்கக்கூடிய உணவுகளை ஏற்று அருந்த வேண்டும். மனசாலே அந்த உணவை, அது எப்படி இருந்தாலும் அந்த உணவை எல்லோரும் சேர்ந்து அந்த உணவை எல்லா ஏனைய விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியினுடைய ஏனைய பக்தர்களுடன் சேர்ந்து அந்த மாலை போட்ட அடியவரும் எல்லா விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுடன் சேர்ந்து அந்த உணவை அருந்த வேண்டும். அப்பொழுது சுவாமி சரணம் சொல்லி ஐயப்பனுக்கு அந்த உணவை நிவேதனம் செய்த பின்பு அவர்கள் அருந்துவார்கள். அப்படி அருந்துகின்ற பொழுதுதான் அந்த பலன் கிடைக்கும். ஆகவே இப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது ஐயப்ப சுவாமியுடைய விரதம். அப்படி நாங்கள் நல்ல முறையிலே அந்த விரதத்தை 45 நாட்களும் ஒரு மண்டலம் விரதம் இருந்து இறுதியாக நாங்கள் சபரிமலைக்கு சென்று அங்கே மகர ஜோதி தரிசனத்தை காண்கின்ற பொழுது எங்களுக்கு நிச்சயமாக ஐயப்பனுடைய அந்த திருவருள் எங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. மகர ஜோதியை காண்பது என்பது மிகவும் அரிது, எல்லாருக்கும் அது கிடைக்காது அந்த தரிசனம். ஆகவே அந்த தரிசனத்தை நாங்கள் காண வேண்டுமென்றால் முற்பிறப்பிலே நாங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியம் தான் எங்களுக்கு அந்த மகர ஜோதி தரிசனத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும்.
ஐயப்ப பக்தர்கள் இவற்றையெல்லாம் மனதிலே கொண்டு தூய்மையாக ஐயப்பனுடைய சிந்தனையை தவிர்த்து தேவையற்ற சிந்தனைகளை மனதிலிருந்து அகற்றி ஒரே மனதுடன் ஒரே நினைவுடன் ஐயப்பனுடைய நினைவுடன் எங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி 45 நாட்களும் ஆசாரமாக சுத்தமாக நாங்கள் மனதிலே எந்த விதமான தீய எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள் இவற்றையெல்லாம் விடுத்து ஐயப்பனை மட்டும் மனதிலே நினைந்து இந்த விரதத்தை சரியான முறையிலே அனுஷ்டிப்போமானால் நிச்சயமாக வேண்டுவார் வேண்டுவற்றையெல்லாம் இந்த ஐயப்பன் தருவார். கலியுகத்திலே முருகன், கலியுக வரதன் முருகன், அடுத்ததாக கண்ணன். அதே போன்று அந்த ஐயப்ப சுவாமியும் கலியுகத்திலே கேட்டதையெல்லாம் தரக்கூடியவர், எல்லாரையும் பாதுகாக்கக்கூடியவர் இந்த ஐயப்பன். அவருக்கு ஹரிஹரன் சுதன் என்ற பெயர் ஏன் ஏற்பட்டதென்றால் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் அவர் குழந்தையாக பிறந்தார். மகிஷி என்ற ஒரு அசுரகுல பெண் இரண்டு ஆண்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையினாலே தன்னுடைய அழிவு நேர வேண்டும் என்ற வரத்தை பிரம்மாவிடம் தவம் செய்து பெற்றுக்கொண்டார். பிரம்மாவும் அந்த வரத்தை அந்த அரக்கிக்கு கொடுத்தார். அந்த அரக்கி எதிர்பார்க்கவில்லை. இறைவன் நினைத்தால் எல்லாம் செய்ய முடியும் என்பதை அந்த அரக்கியால் உணர முடியவில்லை. சிவபெருமான் தியானத்திலே இருக்கின்ற பொழுது மகாவிஷ்ணுவானவர் திருப்பாற்கடலை கடைந்து அந்த அதிலே பெறக்கூடிய அமுதத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பங்கிட்டு கொடுத்து கொண்டு இருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே அவர் மோகினி அவதாரம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அசுரர்களுக்கு தேவை மதுவும் மங்கையும். இதை அறிந்த மகாவிஷ்ணு உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான அழகினையும் ஒருங்கே சேர்த்து அப்படியொரு அழகு வடிவான மங்கையாக, அழகான மங்கையாக தன்னுடைய உருவத்தை மாற்றி மோகினியாக, அதை சொல்வார்கள் மோகினி வடிவம் என்று சொல்வார்கள். மோகினி என்றால் அழகு என்று அர்த்தம். இந்த மோகினியினுடைய அழகு என்பது சாதாரணமான பெண்களுடைய அழகு கிடையாது. ஒரு பெண் சாதாரணமாக அழகாக இருப்பாள். ஆனால் அந்த மோகினி என்கின்ற அழகென்பது பெண்களையும் விட அதிகூடிய அழகு.
எவரும் கண்டவுடன் மயங்கக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடியது. அப்படியொரு அழகு இந்த மோகினி என்கின்ற அழகு, எல்லோரையும் மயக்கக்கூடிய தன்மை. அவருடைய பார்வை, பேச்சு, செயல் எல்லாமே ஒரு ஆணை, எந்த ஆணையும் மயக்கக்கூடிய தன்மை அந்த பெண்ணிற்கு இருக்கு, மோகினி என்கின்ற பெண்ணுக்கு. அப்படி ஒரு அவதாரத்தை மகாவிஷ்ணு எடுத்தார். எடுத்து அந்த அமுதத்தை தேவர்களுக்கு பகிர்ந்து கொண்டு வந்தார். அசுரர்கள் அவருடைய அழகிலே மயங்கி அந்த மோகினியாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை காம பார்வையால் பார்த்து கொண்டே இருந்தார்கள், மயங்கி கொண்டு. இந்த பெண்ணுங்களுக்கு கிடைக்க மாட்டாளா என்று காமவரியுடன் அந்த பெண் மீது காம பார்வையை செலுத்தி அந்த காமத்திலே தங்களை மெய்மறந்து மயங்கி இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய மகாவிஷ்ணு தேவர்களுக்கு அமுதத்தை பங்கிட்டு கொண்டு வந்தார். அப்படியே பகிர்ந்தளித்து கொண்டு வருகின்ற பொழுது இரண்டு அசுரர்கள், ஒருவர் பாம்பு ஒருவருடனும் ஒருவர் தேவ ஒருவருடனும் இங்கே தேவர்களுடைய வரிசையிலே வந்து அமர்ந்து அந்த அமுதத்தை சிறிது பருகிவிட்டார்கள். இதை சூரியனும் சந்திரனும் கவனித்தார்கள். இதை சமிக்ஞை மூலமாக, சமிக்ஞை என்பது கண்ணாலே வாயாலே கதைக்காமல் கண்ணாலே பார்வையினாலே உணர்த்துவது. அப்படி தங்கள் பார்வையினாலே மகாவிஷ்ணுவுக்கு இந்த அசுரர்கள் அமுதத்தை வாங்கி பருகியதை தங்களுடைய கண் பார்வையினாலே மகாவிஷ்ணு உணர்த்தினார்கள். உடனே அந்த மகாவிஷ்ணு இவர்கள் இந்த அசுரர்கள் இந்த இடத்துக்கு வருகின்ற பொழுது அவருடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த அகப்பையானது வாளாக மாறி இருவரையும் வெட்டினார். வெட்டி இரு பக்கமும் இருகூறாக ரெண்டு பக்கத்திலேயும் மாற்றி மனுஷனுடைய உருவத்துக்கு பாம்பு தலையும் பாம்பு உருவத்திற்கு மனுஷ தலையையும் வைத்து ரெண்டு பேரையும் இரு கையையும் மாற்றி வீசினார். அதிலே மனுஷ தலையும் பாம்பு உருவுடனும் இருக்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் போய் சிவனை நினைத்து தவம் செய்து வணங்கிய இடம் இந்தியாவிலே திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ராகுஸ்தலம் கும்பகோணத்திலே இருக்கின்றது. அதே போன்று கேது பகவான் பாம்பு தலையும் மனுஷ உடலும் உடனும் இருந்து சிவனை பூஜித்து முத்தியடைந்த இடம் இலங்கையிலே இருக்கின்றது, மன்னாரிலே திருக்கேதீஸ்வரம். இந்த ராகுவும் கேதுவும் உருவாகிய வரலாறு இது. அதே போன்று அந்த மோகினி வடிவத்தை கலைக்காமல் மகாவிஷ்ணுவானவர் அமுதத்தை பகிர்ந்துவிட்டு அப்படியே வந்தார். வந்து கொண்டிருக்கின்ற பொழுது சிவபெருமான் தன்னுடைய தியானத்தை முடித்து தவத்தை முடித்து கண்ணை திறந்தார், நெற்றி கண்ணை திறந்தார்.
அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அக்னியானது இந்த விஷ்ணுனுடைய பொன் வடிவத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவுடைய கர்ப்பப்பையிலே சென்று சேர்ந்து அதிலே ஒரு குழந்தை உருவாகியது. அந்த குழந்தை தான் ஹரிகர புத்திரன். ஹரி என்றால் விஷ்ணு, கரன் சிவன், இரண்டு பேருக்கும் உருவான பிள்ளைதான் ஹரிஹர புத்திரன் ஐயப்ப சுவாமி. அந்த ஐயப்ப சுவாமி தான் மகிஷி என்ற அரக்கியை கொன்றார். காட்டிலே வைத்து யுத்தம் புரிந்து அந்த மகிஷியை அழித்தார். ஆகவே இப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தவர் ஐயப்ப சுவாமி. ஒரு அரசி ஐயப்ப சுவாமியை குழந்தைத்தனமாக வளர்த்தெடுக்கின்ற பொழுது அவரை சோதிக்க விரும்பிய அந்த அரசியினுடைய கணவராகிய அரசன் அவரை காட்டிலே சென்று புலிப்பால் கொண்டு வரும்படி சொன்னார்கள். அவர் இறைவன் என்று அறியாத நிலையிலே ஐயப்ப சுவாமி காட்டிலே சென்று புலியை வாகனமாக்கி கொண்டு வந்து புலிப்பால் கொண்டு வந்து கொடுத்தார். அதான் ஐயப்ப சுவாமிக்கு புலி வாகனம். இப்படியான மகிமை வாய்ந்தவர் ஐயப்ப சுவாமி. ஆகவே கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி தமிழுக்கு மாதப்பிறப்பு அன்றைய தினம் இந்த ஐயப்ப சுவாமி சபரிமலை விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய அனைத்து அடியவர்களும் இந்த விரதத்தை தூய்மையான முறையிலே தவறுகள் நேராமல் மன தூய்மையுடன் இந்த விரதத்தை நல்ல முறையிலே நீங்கள் அனுஷ்டித்து வேண்டிய வரங்களை எல்லாம் ஐயப்ப சுவாமியிடத்திலே சென்று மகர ஜோதியை கண்டுகளித்து அதன் மூலமாக நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் ஐயப்ப சுவாமியிடத்திலே பெற்று நெடுகுழி காலம் வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.